AskViji channel சார்பாக அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் விஜய் ராஜா. உணர்வுகள் உங்களை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுதா? எப்படி ஹேண்டில் பண்ணலாம்? முதல் உணர்வு பயம். பயம் வரும்போது ஆழமாக மூச்சை இழுத்து விடுங்க. என்ன விஷயம் நடந்துட்டுருக்குன்றதை ரியலைஸ் பண்ணுங்க. இது கடந்து போகும்னு நம்புங்க. ரெண்டாவது உணர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா கோவம். கோவம் வந்த உடனே பதில் சொல்லாமல் ஒரு 10 வினாடி அமைதியாக இருங்க. அந்த கோவத்தை எழுதி பாருங்க. இல்லைன்னா வெளியில் ஒரு வாக் போங்க, அது சரியாயிடும். மூணாவது உணர்வு சோகம். சோகத்தை அடக்காதீங்க. எப்போ சோகம் வந்தாலும் அடக்காமல் அழுதுருங்க. உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ அவங்கள்ட்ட பேசுங்க. வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் உங்களை இன்வால்வ் பண்ணுங்க. நாலாவது விஷயம் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி வந்ததுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்க. அந்த மொமெண்ட்டை நீங்கள் மனசில் சேமித்து வைங்க. அந்த மொமெண்ட்டை நீங்கள் அடுத்த சவால்களுக்கு யூஸ் பண்ணுங்க. ஐந்தாவது விஷயம் அருவருப்புங்க. உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை யார் கம்பல் பண்ணாலும் வலுக்கட்டாயமாக செய்கிறத நீங்கள் தவிர்த்துருங்க. ஸோ இதை தான் அருவருப்பு வர்ற சூழ்நிலைகளில் நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஆறாவது விஷயம் கவலை. எதிர்காலத்தை பற்றி ஓவர் திங்க் பண்ணாதீங்க. இப்போ ப்ரெசண்ட்டில் நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் உங்களுக்குள்ளே கேட்டுட்டு என்ன பிரச்சனைன்றதை எழுதி பாருங்கள். ஸோ உணர்வுகள் எல்லாம் நம்ம கட்டுப்படுத்தக்கூடாதுங்க. நாம தான் உணர்வுகளை வழி நடத்தணும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவ் தகவல்களுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி எமோஷன் வந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.